நுரையீரலை சிறுவயதிலிருந்தே செம்மையாக வைத்துக் கொள்றதும், நம்முடைய அடிப்படை எதிர்ப்பாற்றலை குழந்தை பருவத்திலிருந்தே செம்மையாக வைத்துக் கொள்வதும் எல்லாருடைய மிக மிக அடிப்படையான ஒரு தேவை. அது எப்படி சார் நுரையீரலை தெம்ப வச்சுக்கிறது? நம்ம வந்து அப்படியே டம்பிள்ஸ் எடுத்து பைசப்ஸை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு சின்ன வயசுலேருந்தே பழகிறோம். அப்படியே சிக்ஸ் பேக் வைக்கணும்னா நம்ம போய் கார்டியோ பண்ணி உடம்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணி நல்லா சிக்ஸ் பேக் வச்சுக்கணும். ரொம்ப சில பேர்லாம் ஆறு ஸ்பூன் தண்ணி குடிச்சு அதை உடம்ப கரெக்டாக வச்சுக்கணும். அப்படின்லாம் அந்த புரிதல் வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ட நிறைய பேர்ட்ட இருக்கு. ரொம்ப வரவேற்கக்கூடிய விஷயம்தான். கண்டிப்பா தன் உடலை பேணுதல், தன் உடலை வந்து தான் முதலில் தன் உடலை நேசித்தல் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். எப்படி அந்த புற அழகை உடலுடைய அமைப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குமோ அதே அளவுக்கு உள்ளுறுப்புகள் சரியாக இருக்குதா? என்னுடைய நுரையீரலினுடைய ஃபோர்ஸ்டு வைட்டல் கெப்பாசிட்டி அப்படிம்பாங்க, எஃப்விசி அப்படின்னு பேரு, அது சரியா இருக்கா? என்னுடைய மூச்சை நல்லா உள் இழுத்து வெளியே விடுவதற்கான திறன் சரியா இருக்கா? என் நுரையீரல் அடிக்கடி சளி, இருமல், காய்ச்சல்னு வராம எப்பொழுதும் நுரையீரலை செம்மையாக வைத்துக் கொள்ளணும். அதற்கு என்ன பயிற்சி செய்யணும்? சளி பிடிக்கக்கூடாது அப்படின்னா முதல்ல நம்ம நுரையீரலை பாதுகாப்பாக வைக்கணும்னா அந்த கபம் சேரக்கூடிய தன்மையை தினசரி உணவுல நம்ம கொஞ்சம் கவனம் எடுக்கணும். எளிய விஷயம், ஒரு மிளகு, குறுமிளகுன்னு சொல்லக்கூடிய மிளகு வந்து அதுதான் நம்ம காரத்துக்கு காலகாலமாக பயன்படுத்தப்பட்ட ஒரு உணவு. ஆனா அந்த மிளகு வெறும் காரம் மட்டும் தான் கொடுக்குதா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மிளகில் நடந்த நடத்தக்கூடிய நடத்தியிருந்த ஆய்வுகளை நினைச்சு பார்த்தா மலைப்பா இருக்கும். இந்த மழை மிளகு வந்து அதனுடைய தாவரவியல் பெயர் வந்து பைப்பர் நைக்ரம் அப்படிம்பாங்க. அந்த பைப்பர் நைக்ரம்ல பைப்பரிடின், பைப்பரின் அப்படின்னு ஆல்கலாய்டு இருக்கு. இந்த ரெண்டு தாவர உட்கூறுகள் ரெண்டுமே நுரையீரல்ல சளி சேர்றத தடுக்கக்கூடியது. நுரையீரல்ல மூச்சுக்குழல் சுருக்கம் உருவாகிறது, பிராங்கோ கன்ஸ்ட்ரிக்ஷன் அப்படிம்பாங்க. அந்த சுருக்கத்தை விரிக்க வைக்கக்கூடிய ஒரு பிராங்கோ டைலேட்டர் இன்ஹேலர் யூஸ் பண்றாங்க இல்லையா, அந்த பிராங்கோ டைலேஷன் கொடுக்கறதுக்கு வெறும் மிளகு செய்யும். அப்ப ஏன் நம்ம சாப்பாட்டுல சும்மா நம்ம என்ன காய்கறிகளோ கீரைகளோ எதை செஞ்சாலும் அதுல ஒரு நாலு எட்டு மிளகை சேர்த்துக் கொள்ளலாம். பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் உணவு இருந்தலாம் வாங்க. அந்த பகைவன் வீட்டில் உணவு இருந்துங்கிறது அதுக்கான நச்சுத்தன்மையை போக்கும் அப்படிங்கிற புரிதல் தான் மிளகு சேர்த்திருக்காங்க. ஸோ உணவுல மிளகு சேர்த்துக்கணும். இந்த மழை காலங்கள்ல நம்ம நுரையீரலை சரியா வச்சுக்கிறதுக்கு அப்படின்னு ஒரு சின்ன மெனக்கடல் அப்படின்னா மிளகு. ரெண்டாவது அதே ஃபேமிலியில இருக்குது திப்பிலி. மிளகு தெரியும் நிறைய பேருக்கு, திப்பிலி பல வீட்டுல சின்ன பிள்ளைகளுக்கு தெரியாது, அது மூலிகைகளாகத்தான் பார்க்கக்கூடாது. ஆனா திப்பிலி கேரளால கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும். அந்த திப்பிலிங்கிறதும் பைப்பர் லாங்கம், இது பைப்பர் நைகிரம், அது பைப்பர் லாங்கம். அந்த திப்பிலியை ரசம் வச்சு சாப்பிடுவாங்க. திப்பிலி ரசம்ங்கிறது சளியை அறுக்கக்கூடிய, நுரையீரலில் இருக்கக்கூடிய சளியை அறுத்து வெளியேற்றக்கூடிய தன்மை உண்டு. அந்த சளியை அறுத்தல் அப்படின்னா ஆங்கிலத்துல நவீன அறிவியல்ல சொன்னா அது ஒரு மியூகோலைட்டிக் அப்படிம்பாங்க. மியூகஸ் ஒட்டி இருக்கு, அதை அறுத்து வெளியே தள்ளணும். மியூகஸ் வெளியே போயிடுச்சுன்னா ஃப்ரீ ஆயிடும். அந்த தன்மை உள்ள ஒரு பொருள் வந்து திப்பிலி. அது அதே மாதிரி ரொம்ப எளிய ஒரு மூலிகை, நம்ம தேநீரை அருந்தக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னா கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி. அந்த வெள்ளை கரிசலாங்கண்ணி இன்றைக்கு அதுல நடந்துகிட்டு இருக்க ஆய்வுகளை பார்த்தா மலைக்க வைக்கிறது.
நம்ம ஏன் ஒரு சின்ன மெனக்கெடல் தினம் இந்த மழை காலங்கள்ல அல்லது அடிக்கடி நுரையீரல் சார்ந்த நோய் வரக்கூடிய தன்மை இருக்கிறவங்க ஒரு கரிசாலை தேநீர், ஒரு மிளகுத்தூளை சாப்பாடுல போட்டுக்கிறது, திப்பிலியில ரசம் வைத்து சாப்பிடுறது, கற்பூரவல்லி, துளசி, இது மாதிரி ஒரு எளிய அன்றாடம் வீட்டுக்கு அருகில் கிடைக்கக்கூடிய வீட்டில் தொட்டியில் வளர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஏன் பயன்படுத்தக்கூடாது? வேலிப்புறத்தில் வரக்கூடிய ஒரு மூலிகை வந்து ஆடாதொடை. அந்த ஆடாதொடையை வந்து அது ஆடு தொடாது, அதனாலதான் ஆடாதொடைன்னு பேர் வச்சாங்க. அது அவ்வளவு கசப்பு, ஆடு ரொம்ப கசப்பா இருக்கிறதுனால அந்த இலையை மேயாது. ஆனா அந்த ஆடு வந்து ஆடுதான் மேயாது, ஆனா நாம மேய வேண்டிய ஒரு இலை அது. அந்த ஆடாதொடையிலிருந்து தான் நவீன மருத்துவத்துல பிராம் ஹெக்சின் அப்படின்னு ஒரு ஆல்கலாய்டை பிரிச்சு எடுத்து சளிக்கு சளியை பிரிப்பதற்கு பயன்படுத்துறாங்க. சித்த மருத்துவத்துல ஒரு பாடல் என்னன்னா, ஆடாதொடையும் குறுமிளகும் பாடாத நாவும் பாடும். பாடாத நாவும் பாடும்னோடனே நாங்க சின்ன நாங்க கல்லூரி காலத்துல படிக்கும்போது, டேய் பெரிய எஸ்பிபி இவங்கெல்லாம் பாட குடிக்க வேண்டியதுடா, பெரிய பாட்டு வரணும்னா படிக்கணும், ரொம்ப அதை ஏளனமா அந்த நேரத்துல என்ன தெரியும், பதினேழு வயசு பதினெட்டு வயசுல விளையாட்டா அதை பார்த்தோம். ஆனா இன்றைய ஆய்வுகள்ல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, ஓக்கல் கார்டு, நம்மளுடைய குரல் வளையில குரலுக்காக அதிரக்கூடிய காற்றில் அதிரக்கூடிய ஓக்கல் கார்டுல ஒரு திக்கனிங் இருந்தா, அதுல ஒரு பாலிப் இருந்தா, இல்ல தொண்டையினுடைய கமரல் வரும், பாரிஞ்சைட்டிஸ் அப்படிம்பாங்க. இதுக்கெல்லாம் ஆடாதோடை அவ்வளவு அற்புதமான மருந்தாக இருக்கு. வெறும் ஆடாதோடை இல்ல, ரெண்டு இலையை கிழிச்சு போட்டு தண்ணி ஊத்தி கொஞ்சம் மிளகு போட்டு ஒரு அதிமதுரம் போட்டு சேர்த்து அந்த தேநீரை குடிச்சு பாருங்க. ஒரு கசப்பும் துவர்ப்பும் இனிப்பும் கலந்த ஒரு தேநீராக ஆடாதோடை. மழைக்காலங்கள்ல வாரத்துக்கு ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். ஒரு சளி இருமல் இருக்கக்கூடிய பிள்ளைங்களா மூணு நாலு நாள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஆடாதொடையில இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இரத்த தட்டுக்களை உயர்த்தக்கூடிய தன்மை ஆடாதொடைக்கு மட்டும்தான் உண்டு. நம்ம நிறைய பேர் வந்து டெங்கி காலத்துல நம்ம எல்லாம் பப்பாளி இலை சாறு போடும், நிறைய படிச்சோம். ஏன்னா பப்பாளி இலை சாறு சித்த மருத்துவத்திலிருந்து வந்தது கிடையாது. அது அது வந்து ஆக்சுவலா அதை முதல்ல சொன்னது மலேசியர்கள். அவங்க சீன மருத்துவத்திலையும் தாய்லாந்துலையும் இந்த பப்பாளி இலை சாறை அவர்கள் பயன்படுத்துவதை வச்சு அந்த செய்தி பரவுதலா வந்துச்சு. இப்ப இன்னைக்கு வரைக்கும் டெங்கி காலத்துல தட்டுக்கள் குறைஞ்சதுன்னா, தட்டுக்கள்ங்கிறது பிளேட்லெட்ஸ், த்ராம்போசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரத்த தட்டுக்கள் குறைஞ்சதுன்னா பப்பாளி இலை சாறை கொடுப்போம். நண்பர்களே, அதை விட சிறப்பாக இரத்த தட்டுக்களை உயர்த்தக்கூடிய தன்மை ஆடாதோட இலைச்சாருக்கு உண்டு. ரொம்ப சாதாரண ஆடு தொடாத கசப்பான யாரும் கவனிக்காத கவனிப்பாரற்று இருக்கக்கூடிய அந்த இலை அவ்வளவு மருத்துவ குணங்கள் உடைய. அந்த ஆடாதோட இலையும் மிளகும் அதிமதுரம் சேர்ந்து ஒரு தேநீர் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த இன்ஃபுளுன்சாவோ இல்லை இந்த ஹெப்பாடைட்டிஸ் ஏயோ வேறு எந்த சிறு சிறு தொற்று நோய்கள் வராமல் இருக்க இது மாதிரியான கஷாயங்களை நம்ம காலையில நம்மளுடைய பானங்களோடு எடுத்து, இதுதான் தீர்வுகள். நல்ல தீர்வுகள்னா நம்ம உடனே எல்லாத்துக்கும் ஒரு வேக்சின் வரும், எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆன்டிவைரல் ட்ரக் வரும், அது வரட்டும், வர்றப்ப அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா இன்றைக்கு கையில் கிடைக்கக்கூடிய நம் முன்னோர்கள் சொன்ன நம்ம இதை வந்து எப்படி சொல்லலாம்னா ஃபங்க்ஷனல் பிவரேஜ். நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள நம் உடலுக்கு ஒரு ஏதாவது ஒரு வகையில் ஒரு எதிர்ப்பாற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த மாதிரியான குட்டி குட்டி விஷயம்.
Subscribe செய்யுங்கள் தினநலம் யூடியூப் சேனல். இது உங்கள் நலன் காக்கும் சேனல். நன்றி.